ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இறைவனுக்கு நன்றி வீரபாபு அண்ணனை பற்றி சொல்லணுன்னு நிறையா சொல்லணும் நல்ல மனுஷன் அதான் திடீர்னு ஒரு நாள் சுப்பிரமணிய சிவா எனக்கு ஃபோன் பண்ணார் அண்ணன் இந்த மாதிரி வீரபாபு சார் வந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க அண்ணா படம் மட்டும் பண்ண வேணான்னு சொல்லுங்கண்ணே அவருக்கு நிறையா வேலை இருக்குது இந்த பக்கம் வந்தாருன்னா அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது படம் பண்ண வேணான்னு சொல்லுங்கள் முடிஞ்சால் கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னா இல்லைண்ணா பண்ணி பண்ணி முடிச்சுட்டாரு அப்படின்னா ஒரே ஒரு ஒரு நாள் நீங்கள் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கேட்குறாரு அப்படின்னு சரி பண்ணி முடிச்சிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது வாங்க போகலாம் என்னென்னா மாதிரி சின்ன படங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது எத்தனை படங்கள் அந்த கஷ்டத்துக்குள்ளே இவரும் வந்து விழுந்துடக்கூடாது அப்படின்னு தான் போராடணும் ஆனால் எடுத்து முடிச்சுட்டார் படம் பார்த்தோம் அற்புதமாக பண்ணியிருக்கார் என்கிட்ட அந்த ஷூட் டைமில் இந்த படத்தோட கதையை சொன்னார் எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் அதாவது தாயின் தகப்பனும் வேலைக்கு போகிறாங்க ஒரு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு அம்மா இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க அப்படின்றது அந்த அம்மாவுக்கு தெரியும் அந்த நேரத்து வரைக்கும் அந்த குழந்தைய பிச்சை எடுக்கிறதுக்கு அனுப்புது ஒரு நாள் அந்த குழந்தையின் தகப்பனே காரில் இருக்கும்போது ரோடில் ஒரு சிக்னலில் பார்க்குறான் என்னடா நம்ம மாதிரி இருக்கேன்னு சொல்லி பார்க்குறான் அவனுக்கான அதிர்ச்சி ஏன்னா நம்ம எல்லாருமே கால ஓட்டத்தில் வேலை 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 எதாவது செய்வோம் அதை சம்பாதிப்போம் அதை சம்பாதிப்போம்னு ஓடிக்கிட்டே இருக்கோம் ஆனால் வீட்டுக்குள்ளே வேற ஒன்று நடந்துகிட்டே இருக்கணும் இப்படி இந்த பிச்சை எடுக்கக்கூடிய குழந்தைகள் நம்ம நண்பர்களோட குழந்தைகளாகவும் இருக்கலாம் நம்ம குழந்தைகளாகவும் இருக்கலாம் அப்படின்னாரு அண்ணன் சுரேஷ் அண்ணன் சொன்ன மாதிரி மெரண்ட்டே நானே இங்கேயும் சரி ஹைதராபாட்லேயும் சரி ரோடுகளில் குழந்தைய வச்சுட்டுருக்கவங்கள பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கும் அந்த விஷயம் சொன்னதுக்கு பிறகு யாரோடய குழந்த இந்த குழந்தையின் பெற்றோர்கள் எங்கே இருக்காங்க அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க அவங்களுக்கு இது தெரியுமா இப்படி பல கேள்விகள் எனக்குள்ள ஒரு நல்ல விஷயத்த இந்த சமூகத்துக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவரே நடித்து அவரே இயக்கி அந்த முதல் படம் எடுக்க வரும்போது பல திருகள் வேலைகள்லாம் நடக்கும்ல இதெல்லாம் தாண்டி மனுஷன் போராடி அவர் காசை கொஞ்சம் போட்டு அவர் சம்பாதிச்ச காசை போட்டு அப்புறம் வட்டிக்கு வாங்கி அதையும் போட்டு இப்போது வந்து ஒரு இசை வெளியீடு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிது அண்ணா கவலைப்படாதீங்க நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் இதை ஒன்று உங்கள் கூட வாழ்த்துக்கள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு இந்த ஒரு தெலுங்கு படத்தில் வந்து சுரங்கத்து மண்ணை அடிச்சிட்டாங்க அந்த சுரங்கத்து மண்ணை அப்புறம் ஏன்னா ஷர்ட் இல்லாமல் நிற்கணும் அடித்ததுக்கப்புறம் எனக்கு என்னென்னா அந்த மண்ணுக்கான ரியாக்ஷன் வந்து எந்த மருத்துவராலையுமே அதை கண்டுபிடிக்க முடியல அந்த மண் என் மேலே அடித்ததுலேருந்தே எனக்கு வந்து பயங்கர ஸ்கின் அலர்ஜி எந்த மருத்துவராலையும் அந்த ம நானும் எத்தனையோ மருத்துவர்களை சந்திக்கிறேன் அதுக்கப்புறம் என் அந்த மூர்த்தி சொன்னாங்க வா நம்மளால் இருக்கார்ல வா போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனால் அங்கே போயிடுனா ஒன்றுமே இல்லைண்ணா என்ன இது இதுதான்ண்ணே இது ஒன்றுமே இல்லைண்ணே ஏதாவது சொல்லுவாங்க பயமுறுத்துவாங்க அது ஒன்றுமே கிடையாதுண்ணே நீங்கள் போங்க இதை செய்வோம் அதை செய்வோம் அதை செய்வோம் சரியாயிடும் அப்படின்னாலும் சரியாயிடுச்சு அவ்வளோ பெரிய வித்தக்காரர் இந்த கோவிட் டைமில் அவர் செஞ்ச சேவைக்கு வந்து அண்ணன் சொன்ன மாதிரி கடவுளே இறங்கி வந்து செஞ்ச மாதிரி தான் இருந்தது அவ்வளோ செஞ்சுருக்கார் இந்த சமூகத்திற்கு இந்த சமூகத்துக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறாரு அவர் செஞ்சதுக்கு இந்த சமூகம் அவருக்கு திருப்பி கொடுக்கணும் அதுதான் ரொம்ப நியாயமும் கூட கண்டிப்பாக நல்லதே நடக்கும் நான் இரவேண்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்